வணக்கம், நான் உங்க டாக்டர் அபிராமி, பல் மருத்துவர், AMC super speciality hospital, Ganapathipalayam, Tiruppur. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா early childhood caries. Early childhood கேரிஸ்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு ரேம்பன் கேரிஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு நர்சிங் பாட்டில் கேரிஸ்ன்னு சொல்லுவாங்க. நர்சிங் பாட்டில் கேரிஸ் அப்படின்னா என்னன்னா, அதோட பேர்ல இருக்க மாதிரியே பிறந்த குழந்தைங்கள்ல இருந்து ஒரு வயசு 2 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு வரைக்கும் நமக்கு அம்மாலாம் பால் கொடுப்பாங்க. பால் கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து அழுகுறாங்கன்னு பால் கொடுத்துட்டு அப்படியே வந்து தூங்க வச்சிருவாங்க. அப்படியே தூங்க வைக்கிறதுனால என்ன ஆகும்னா, அந்த பால் வந்து வாயிலே வந்து தங்கி இருக்கும். குழந்தைங்களால கம்ப்ளீட்டா முழுங்குறதுக்கான அறிவு இருக்காது. ஸோ வாயில தங்கி இருக்கும். வாயில தங்கி இருக்கும்போது நமக்கு குழந்தைங்களுக்கு பால் பல்லுன்ற ஒரு பல்லு வளரும். நம்ம மனுஷங்களுக்கு வந்து ரெண்டு வகையான பற்கள் இருக்கு. ஒன்னு பால் பல்லு, இன்னொன்னு பெர்மனன்ட் பல்லுன்றது. ஸோ குழந்தைங்களுக்கு பால் பல்லு தான் இருக்கும். அந்த பால் பல் வளர்ற டைம்ல நம்ம பால் குடிக்கும் போது குழந்தைங்க அதுல வந்து நிறைய சுக்ரோஸ், கார்போஹைட்ரேட்ஸ் இதெல்லாம் இருக்கு. ஸோ அதனால அந்த பால் தங்கி இருக்க இருக்க பல்லுல படும்போது பல் வந்து சொத்தையாகிட்டே போகும். இது எப்படி நர்சிங் பாட்டில் கேரிஸ் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, குழந்தைங்க வாயை எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போது கீழே இருக்க முன்னாடி இருக்க 4 பல்லுல மட்டும் சொத்தை இருக்காது. அதை தவிர கீழே உள்ள பின்னாடி பல்லு, மேல் பல்கள் எல்லாத்துலயுமே சொத்தை இருக்கும். ஏன் கீழே இருக்க 4 பல்லுல மட்டும் சொத்தை வரல அப்படின்னா, குழந்தைங்க வந்து பால் குடிக்கும் போது அந்த நாக்கு வந்து கீழே இருக்க பல்லுல இப்படி இருக்கும். நாக்கை வச்சுதான் பாலை வந்து எடுத்துப்பாங்க குழந்தைங்க. ஸோ அந்த கீழே இருக்க பல் 4 பல்ல மட்டும் நாக்கு வந்து பாதுகாக்கிறனால அந்த 4 பல்லும் அஃபெக்ட் ஆகாது. மத்த இருக்க எல்லா பல்லுமே அஃபெக்ட் ஆகும். இதுதான் வந்து நர்சிங் பாட்டில் கேரிஸ்ன்றாங்க. இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, பெற்றோர்களுக்கான எஜுகேஷன் கொடுக்கும் போது தான் இதை தவிர்க்கலாம். பெற்றோர்கள் வந்து குழந்தைங்க தூங்குற நேரத்துல பால் குடிச்சாதான் தூங்குவாங்க அப்படின்னாலும் பால் கொடுத்து தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா ஈர துணியிலையோ கையை ஈரம் பண்ணிட்டோ இல்ல ஒரு காட்டனை ஈரம் பண்ணிட்டோ நல்லா வந்து வாயில இருக்க கம்ஸு, பல்லு இருந்தா பல்லு எல்லாத்தையுமே கிளீன் பண்ணி விடணும். அந்த பால் வந்து வாயில தங்காத அளவுக்கு பாத்துக்கணும். இதை வந்து பிறந்த குழந்தையில இருந்து எல்லாத்துக்குமே பண்ணலாம், குழந்தையில இருந்தே பண்ணணும். அதே மாதிரி ரேம்பன் கேரிஸ் அப்படின்றது இது பால்னால மட்டும் இல்ல, மத்த எல்லா நாளும் சாப்பாடு வந்து குழந்தைங்க சாப்பிட சாப்பிட அதை வாயிலே சிலர் வந்து தங்க வச்சுட்டே இருப்பாங்க. ரொம்ப நேரம் வாயிலே வச்சிருக்க மாதிரி வச்சிருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து பேரண்ட்ஸ் வந்து அவங்க சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க என்னன்றதை நம்ம கவனிக்க மாட்டோம். ஸோ சாப்பாடு வந்து ரொம்ப நேரம் வாயிலே வச்சிருக்கிறதுனால வந்து எல்லா பல்லுமே அஃபெக்ட் ஆகும். இந்த ரேம்பன் கேரிஸ்ல வந்து முன்னாடி இருக்க 4 பல்லு அஃபெக்ட் ஆகாதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஆகாதுன்னு சொல்ல முடியாது. எல்லா பல்லுமே டோட்டலா அஃபெக்ட் ஆகும். ஸோ குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்க எல்லா சாப்பாடையும் வாயில முழுங்குறாங்களா, கடைசியில வந்து எல்லா சாப்பாடும் உள்ள போயிடுச்சா, வாயில எதுவும் தங்கலையா அப்படின்றத செக் பண்ணணும். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா வாய் கொப்பளிக்கணும் அப்படின்னு சொல்ற ஹேபிட்டை சின்ன வயசுல இருந்து கத்துக் கொடுக்கணும். இந்த ஹேபிட்னால வந்து சொத்தை வர்றது லாங் லாஸ்டிங்கா நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம். இதே மாதிரி இன்னொரு டாபிக்ல பார்க்கலாம். Thank you.